எல்லாரும் எல்லா ஊருக்கும் போயிருந்தாலும் அவங்க வாழ்கிற ஊரு அவங்களுக்கு வசதி தாங்க. அது போல தாங்க எங்க ஊரும். அரசியலுக்கு கலைஞர், இசையை வளர்த்த தியாகராஜர், ஆசியாவிலேயே பெரிய தேரு, உதயமார்த்தாண்டபுரம் பறவைகள் சரணாலயம், முத்துப்பேட்டை தர்கா, மன்னார்குடி காய்கறி மார்க்கெட்டு, திருத்துறைப்பூண்டி நெல் திருவிழா, எப்போதுமே விளையிற நீடாமங்கலம், கல்விக்கு தமிழகத்தின் மத்திய பல்கலைக்கழகம், இப்படி பல பெருமைகள் இருக்குங்க எங்க ஊரை பத்தி சொல்ல.
மா பலா வாழையனும் முக்கனியும் தோன்றிவிடும். இடிபலர்கள் வேலாகும். ஒரு கோடி தமிழ் இளைஞர் பாடுகின்ற பாட்டு, பாடுகின்ற பாட்டு, பாடுகின்ற பாட்டு.
பேர் சொல்லூரு புகழ்பெற்ற ஊரு, சோழநாண்ட மண்ணு எங்க திருவாரூரு. வீர பரம்பரைங்க வாழும் மண்ணு திருவாரூரு. பேர் சொல்லூரு புகழ்பெற்ற ஊரு, சோழநாண்ட மண்ணு எங்க திருவாரூரு. வீர பரம்பரைங்க வாழும் மண்ணு திருவாரூரு. நீதிக்கு பேர் சொல்லும் மனுநீதி வாழ்ந்த மண்ணு, ஊருக்கே சோர் போடும் விவசாயி வாழும் மண்ணு. பொன் விலையும் பொருள் விலையும் திருவாரூர் எங்க மண்ணு, ஈரமுள்ள தமிழர் மண்ணு திருவாரூர் எங்க மண்ணு, கேட்டதெல்லாம் கொடுக்கும் மண்ணு. பேர் சொல்லு ஊரு புகழ்பெற்ற ஊரு, சோழநாண்ட மண்ணு எங்க திருவாரூரு. வீர பரம்பரைங்க வாழும் மண்ணு திருவாரூரு. ஹே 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 ஹே. தனனனா தனனனா தனனனா.